அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி, அதிக அளவில் தங்கம் சேர வேண்டும், அதிக அளவில் செல்வம் சேர வேண்டும். இதற்கு எந்த சித்தரை நீங்கள் வணங்க வேண்டும், எந்த சித்தரை வணங்கினால் இந்த செல்வம் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். அனைத்து சித்தர்களுமே செல்வத்தை கொடுப்பதற்கு தகுதி உடையவர்கள் தான். ஆனால் ஸ்பெஷலாக தங்கத்திற்கு மட்டுமே அதிபதி என்று சொல்லக்கூடிய சித்தர் கொங்கணமா முனிவர் ஆவார். இவர்தான் மிகவும் சிறப்பான தங்கத்தை கொடுக்கும் சக்தி உடையவர். ஏனென்றால் உதாரணமாக சொல்கிறேன், இப்போது மூலிகை என்றால் அனைவருக்கும் தெரியும், அகத்தியரின் அருள் இருந்தால் தான் மூலிகையில் நாம் கைத்தேர்ந்த ஒரு மருத்துவராக விளங்க முடியும். அதே போல போகரின் அருள் கிடைத்தால் நோய்களை தீர்க்கும் சக்தி நமக்கு கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு சித்தர்களும் ஒவ்வொரு விதமான ரூட்டில் இருக்கிறார்கள். அதே சமயத்தில் இந்த தங்கத்தையும் பணத்தையும் மிக அதிக அளவில் கொடுக்கும் சக்தி கொங்கணமா முனிவருக்கு இருக்கிறது. இந்த கொங்கணமா முனிவர் ஜீவ சமாதியில் சென்று நீங்கள் வழிபட்டால் வாழ்க்கையில் மிக மிக அதிக அளவில் தங்கம் சேரும், அதே சமயத்தில் பணம் சேரும். கொங்கணமா முனிவர் வாழும் காலத்தில் எதையாவது ஒன்று தொட்டு கையில் கொடுத்தால் தங்கமாக மாறிவிடுமாம். உதாரணமாக ஏதோ ஒரு செங்கல் இருக்கிறது, அந்த செங்கலை எடுத்து கையில் கொடுத்தால் அவர் கையில் இருக்கும்போது செங்கலாக இருக்கும், நம்ம கைக்கு வந்தவுடனே தங்கமாக மாறிவிடும். இப்படி பல அதிசயங்களை அவர் வாழும் காலங்களிலே அவர் செய்திருக்கிறார். அதே சமயத்தில் கொங்கணமா முனிவர் இருக்கும் இடத்தில் பணம் கொட்டி கொண்டே தான் இருக்கும். கட்டுக்கட்டாக எப்போதும் பணம் கொட்டும், காசு மணி பணம் இதை கொட்டி கொண்டு இருக்கும். இதுவரை ஜீவசமாதி எங்கே இருக்கிறது என்றால் திருப்பதியில் தான் இருக்கிறது. திருப்பதி ஏழுமலையானே இந்த கொங்கணமா முனிவரின் ஜீவ சமாதிக்கு மேல்தான் திருப்பதி அமர்ந்து இருக்கிறது. இப்போது புரிகிறதா திருப்பதியில் துட்டு கொட்டுவதற்கு காரணம்? அதே சமயத்தில் திருப்பதி சென்றால் திருப்பம் வருவதற்கு காரணம் செல்வம் கிடைக்கும், பணம் கிடைக்கும், கட்டுக்கட்டான பணம், தங்க நகைகள் சேரும். ஏழுமலையான் தங்கத்தில் ஜொலிப்பதற்கு காரணம் இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும். எனவே அனைவரும் திருப்பதி செல்கிறார்கள், ஏழுமலையான் தரிசனம் செய்வார்கள். நான் அதை குறை சொல்லவில்லை. நீங்கள் கொங்கணமா முனிவரை மட்டும் தரிசனம் செய்யுங்கள். பெருமாளை தரிசனம் செய்ய வேண்டாம் என்று சொல்லவில்லை, பெருமாளை தரிசனம் செய்யுங்கள். கொங்கணமா முனிவரை அவரது ஜீவ சமாதி திருப்பதி தேவஸ்தானத்துக்கு அருகிலே தான் உள்ளது. அங்கே கேட்டால் சொல்வார்கள். அவரை நீங்கள் முதலில் போய் தரிசனம் செய்யுங்கள், அவரிடம் வேண்டிக் கொள்ளுங்கள், அவரிடம் மன்றாடுங்கள். செல்வம், செல்வாக்கு, பணம், அதிகாரம் அனைத்தும் கிடைக்கும். இந்த உலகத்தில் பணம் இருந்தாலே அனைத்தும் சரியாகிவிடும். அந்த செல்வத்தையும் நேரடியாக கொடுக்கும் ஒரே சக்தி கொங்கணமா முனிவருக்கு உண்டு என்பதை நான் சொல்ல இருக்கிறேன். அனைத்து சித்தர்களுக்கும் உண்டு. கொங்கணமா முனிவருக்கு தனி சிறப்பு, தங்கத்திற்கும் பணத்திற்கும், அவ்வளவுதான். எனவே நீங்கள் அங்கு சென்று வணங்கினால் தங்கமும் பணமும் கட்டுக்கட்டாக திருப்பதியில் கொட்டுவது போல உங்கள் வாழ்க்கையில் சொந்தமாக உங்கள் வீட்டில் பண மழை ஏற்படும், தங்க நகைகள் அதிகமாக சேரும்.
தங்கம் தான் ஒரு நாட்டின் மிகப்பெரிய அஸ்திவாரம். தங்கம் இருப்பதை வைத்து தான் ஒரு நாட்டின் பண மதிப்பு ஏற்படுகிறது. அதுபோல உங்களுக்கு தங்கம் அந்த வீட்டில் சேர்ந்து கொண்டே இருக்கும். கொங்கணமா முனிவரை போய் தரிசனம் செய்யுங்கள். தங்கமும் பணமும் பெற்று செல்வ செழிப்போடு வாழுங்கள். நன்றி, வணக்கம்.